சிவபுராணத்துல கைலாயமலை நாதரான சிவபெருமானுடைய ஒரு திருவிளையாடலை இன்னைக்கு நாம பார்க்கலாம். ஒரு முறை தேவர்களுடைய தலைவனான தேவேந்திரனுக்கு பஞ்சபூதங்களெல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால தான் தான் இங்க உயர்ந்தவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சது. இந்த ஆணவத்தோட கைலாய மலையில இருக்கிற சிவனையும் பார்வதியையும் தரிசிக்க இவரு போயிட்டு இருக்காரு. இந்திரனுடைய எண்ணத்தை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் அவருடைய ஆணவத்தை போக்குறதுக்காக தன்னுடைய திருவிளையாடலை ஆரம்பிக்கிறாரு. அதாவது ஒரு துவாரபாலகன் மாதிரி உருவம் எடுத்துக்கிட்டு சிவன் இப்போ கைலாய மலையோட வாசல்ல வந்து உட்கார்ந்துருக்காங்க. இப்போ இங்க வந்த தேவேந்திரன் சிவனை தரிசிக்க அனுமதி வேணும்னு இந்த துவாரபாலகனை பார்த்து கேக்குறாரு. ஆனா தேவேந்திரன் சொன்னது தன்னுடைய காதுல விழாத மாதிரி முகத்தை திருப்பிக்கிட்டு இந்த துவாரபாலகன் உட்கார்ந்துகிட்டாங்க. தேவர்களுக்கெல்லாம் தலைவனான என்னையே நீ அவமரியாதை செய்யறியான்னு தன்னுடைய வஜ்ராயுதத்தால தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கிறாரு இந்திரன். இப்போ இந்த வஜ்ராயுதம் தூள் தூளா உடைஞ்சு போனது மட்டும் இல்லாம சிவனுக்கு கோபம் அதிகமாகி அவருடைய நெற்றி கண்ணை திறந்துட்டாங்க. வலிமை இருக்கிறவங்க வலிமை இல்லாதவங்கள அரவணைச்சு போகணுமே தவிர இப்படி துன்புறுத்த கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய கோபக்கனலை தேவேந்திரன் நோக்கி செலுத்தவும் அதுல இருந்து தப்பிக்க நினைச்சு தேவேந்திரன் இங்கேயும் அங்கேயும் ஓடுறாரு. தேவேந்திரனா மன்னிக்கணும்னு பார்வதி தேவி சொல்ல தன்னுடைய கோபத்தை விட்டுட்டு சாந்தமடைஞ்ச சிவபெருமான் இந்திரனுடைய மன்னிப்பையும் ஏத்துக்கிறாரு. தன்னுடைய நெற்றியிலிருந்து வந்த கோபக்கனல் இந்திரனை தாக்க போகவும் அதை தன்னுடைய கைகளாலேயே தடுத்து சமுத்திரத்துல எரிஞ்சிடுறாரு. இப்படி இவர் தூக்கி எறிஞ்ச இந்த கோபக்கனல் அழகான ஒரு குழந்தையா உருமாறுது. இந்த குழந்தைக்கு ஜலந்திரன்னு பெயர் வச்சு சமுத்திரராஜனை ஆசையா வளர்த்துட்டு வராரு. ஒரு நாள் இந்த குழந்தை ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுச்சான். இதோடைய அழுகைய நிறுத்தவே முடியலையாம். இந்த பக்கமா பிரம்மா வரவும் அவரு நான் இந்த குழந்தையோட அழுகைய நிறுத்த பாக்குறேன்னு சொல்லி குழந்தைய தூக்கி மடியில வச்சிருக்காரு. இப்போ இந்த குழந்தை பிரம்மாவோட தாடிய கெட்டியா பிடிச்சுக்கிட்டான். எவ்வளவோ விளையாட்டு காட்டியும் குழந்தையோட பிடியிலிருந்து வெளியில வர முடியாததுனால பிரம்மா குழந்தைக்கு ஒவ்வொரு வரமா கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. கடைசியா சிவனை தவிர வேற யாராலையும் உன்னை வெற்றி அடைய முடியாது அப்படின்ற வரத்தை கொடுத்ததுக்கு அப்புறம்தான் குழந்தையோட பிடியிலிருந்து பிரம்மதேவரால தப்பிக்கவே முடிஞ்சுது. இப்போ ஜலந்திரன் வளர்ந்து பதின்ம வயதை அடைஞ்சாரு. இவருக்கு காலநேமி அப்படின்றவருடைய மகளான பிருந்தையை சமுத்திரராஜன் திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. தன்னுடைய கணவன் மேல அளவு கடந்த அன்பும் அக்கறையும் வச்சிருந்த பதிவிரதையான பிருந்தையும் ஜலந்திரனும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க.
அஸ்திர வித்தையிலும் சாஸ்திர வித்தையிலையும் நல்ல தேர்ச்சி பெற்ற ஜலந்திரன் தனக்கு ஒரு நிலையான பதவி வேணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய திறமைகளை நிறைய போட்டிகள் மூலமா வெளிப்படுத்தி இப்ப அசுரர்களுக்கு மன்னராவே முடிசூடிக்கிட்டாரு. ஜலந்திரனுக்கு ஒரு தடவை நாம பிறந்து வளர்ந்த சமுத்திரத்திலிருந்து கிடைக்கிற அமிர்தமும் நவரத்னங்களும் இந்த தேவர்களுக்கு மட்டும் கிடைக்குதே, நம்முடைய அசுரர் குலத்துக்கு இதோடைய பலன்கள் எதுவுமே கிடைக்கலையே அப்படிங்கிற எண்ணம் எழுந்துதான். இப்போ இந்த பலன்களை எல்லாம் அசுரர்களும் அனுபவிக்கணும்னா தேவர்கள் ஆட்சி புரியிற சொர்க்கபுரியையும் அதுல இருக்கிற செல்வங்களையும் அசுரர்களுடைய ஆட்சிக்கு கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாரு. தன்னுடைய அசுர படைகளோட தேவலோகத்தை நோக்கி படையெடுத்து போன ஜலந்திரன் இந்திரனையும் அக்னி தேவனோட ஜோதிஷ்மதி பட்டணத்தையும் யமதர்ம ராஜாவையும் வெற்றி அடைஞ்சாரு. இதையெல்லாம் கேள்விப்பட்டு தன்னை நோக்கி படையெடுத்து வர ஜலந்திரனோட குபேரன் சமாதானம் செஞ்சுக்கிட்டு அவருக்கு நிறைய பொண்ணும் பொருளும் பரிசா கொடுத்து அனுப்பினாரு. தன்னுடைய அசுர குலத்துல பலமும் பராக்கிரமமும் படைச்ச அசுரர்கள் நிறைய பேரை வதம் செஞ்ச விஷ்ணு தான் தன்னுடைய அடுத்த இலக்குன்னு முடிவு செஞ்சு வைகுண்டத்தை நோக்கி ஜலந்திரன் படையெடுத்தான். ரொம்ப நேரம் சண்டை போட்டதுக்கு அப்புறமும் ஜலந்திரனை தோக்கடிக்க முடியாததுக்கு அவன் வாங்கின வரங்கள் தான் காரணம்னு புரிஞ்சுக்கிட்டு திருமால் அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறாரு. வைகுண்டத்தையே வெற்றி அடைஞ்சிட்டதையும் தான் கொடுத்த வரத்தையும் நினைச்சு பார்த்து பிரம்மதேவர் தன்மேல படையெடுத்து வந்த ஜலந்திரனோட சமாதானம் செஞ்சுக்கிட்டாங்க. நீங்க கொடுத்த வரங்களால தான் எனக்கு இந்த வெற்றியெல்லாம் கிடைச்சதுன்னு பிரம்மதேவர் கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிட்டு ஜலந்திரன் தன்னுடைய ராஜ்யத்துக்கே திரும்பி போயிட்டான். இப்படி எல்லாரையும் வெற்றி அடைஞ்ச ஜலந்திரன் அடுத்ததா சிவபெருமான நோக்கி படையெடுப்பான். அப்ப அவரால வதம் செய்யப்படுவான்னு காத்திருந்த தேவர்களுக்கெல்லாம் ஏமாற்றம் ஆயிடுச்சு. அதனால ஜலந்திரனை சிவன் கூட போர் புரிய தூண்டி விடணும்னு நாரத மகர்ஷியா அனுப்பி வைக்கிறாங்க. ஜலந்திரனை பார்த்து நாரதர் சொல்றாரு, உன்கிட்ட சகல ஐஸ்வர்யங்களும் இருந்தாலும் அழகுக்கே அழகு சேர்க்கக்கூடிய பேரழகியான உமாதேவி உன் பக்கத்துல இல்லையே. அது சரி, கைலாய மலையில இருக்கிற சிவனை போர்ல வெற்றி அடைஞ்சு உமாதேவிய கவர்ந்துட்டு வர்றது யாராலையும் முடியாத காரியமாச்சேன்னு பொடி வச்சு பேசுறாரு. தன்னுடைய அழிவு யாரால வரும்னு நல்லா தெரிஞ்ச ஜலந்திரன் பெண் மோகத்துல அறிவில்லாம கோபப்பட்டு இப்போ சிவன் கூட போர் புரியறதுக்காக கைலாய மலையை நோக்கி போறாரு. எல்லா நேரமும் தியானத்துல இருக்கிற உனக்கு எதுக்கு இந்த பேரழகி? தேவர்கள், திருமால், பிரம்மான்னு எல்லாரையும் போர்ல தோக்கடிச்ச எனக்கு அழித்தல் தொழில செய்யற உன்னை வீழ்த்துறதுக்கு அரை நொடி போதும்னு ஆணவத்தோட பேசி சிவனை போருக்கு கூப்பிடுறாரு. பூதகணங்களும் அசுர படைகளும் ஒரு பக்கம் சண்டை போட ஜலந்திரன் சிவபெருமான நேருக்கு நேரா எதிர்த்து யுத்தம் புரிய ஆரம்பிக்கிறாரு. ஆனா போர் ரொம்ப நேரம் நடந்தும் கூட சிவனால ஜலந்திரனை வதம் செய்ய முடியாததை பார்த்த பார்வதி தேவி, பிருந்தையோட பதிவிரதைத்தனம் தான் ஜலந்திரன் உயிரை கவசம் போல பாதுகாத்துட்டு இருக்கு. பிருந்தையோட கற்புக்கு களங்கம் ஏற்படாத வரைக்கும் ஜலந்திரனை வதம் செய்யறது சிவனால கூட முடியாத காரியம்னு திருமால் கிட்ட கவலையா சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு முடிவு செஞ்சு தன்னுடைய மாயா சக்தியினால ஒரு முனிவர் உருவத்தை எடுத்த திருமால் இரு கூறுகளா வெட்டப்பட்ட ஜலந்திரனுடைய உடலை குரங்குகள் மூலமா எடுத்துட்டு போய் பிருந்தை இருந்த அரண்மனையில போடுறாரு. தன்னுடைய கணவன் தான் இறந்துட்டதா நினைச்ச பிருந்தை அவரை மன்னிச்சு எப்படியாவது உயிரோட கொண்டு வாங்கன்னு இந்த முனிவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. கமண்டலத்துல இருந்த நீரை எடுத்து தெளிச்சதும் அந்த உருவம் உயிருள்ளதா மாறுது. ஜலந்திரன் தான் திரும்பவும் உயிரோட வந்துட்டதா நினைச்ச பிருந்தை சந்தோஷத்துல அந்த உருவத்தை கட்டி அணைச்சுக்கிறாங்க. ஆனா வந்திருக்கிறது தன்னுடைய கணவன் இல்லன்னும் இது முனிவர் உருவத்துல வந்திருக்கிற திருமாலோட செயல்னும் கொஞ்ச நேரத்துல பிருந்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. திருமாலோட இந்த செயலால கோபம் அடைஞ்ச பிருந்தை, என்னுடைய கற்புக்கு களங்கம் ஏற்படுத்தின நீ மனிதனா பிறந்து உன் மனைவிய அரக்கர்கள் கவர்ந்து செல்ல அதனால தாங்க முடியாத துயரத்தை அனுபவிக்க போற. குரங்குகள் உதவியோட என்னை ஏமாத்தின இல்லையா, அந்த குரங்குகள் உதவியோடவே நீயும் உன் மனைவிய காப்பாத்திக்கோன்னு கோபமா சொல்லிட்டு அக்னியில விழுந்து சாம்பலாயிடுறாங்க. ஜலந்திரன் உயிரை பாதுகாத்துட்டு இருந்த கேடயம் விலகுனத உணர்ந்த சிவபெருமான் தன்னுடைய கால்களால பூமியில ஒரு சக்கரத்தை வரைஞ்சு, நீ பலம் படைச்ச பராக்கிரமசாலியா இருந்தா இந்த சக்கரத்தை உன்னால பெயர்த்தெடுக்க முடியுமான்னு ஜலந்திரனை பார்த்து கேக்குறாரு. இந்த சக்கரத்தை இப்பவே பெயர்த்தெடுத்து கைலாய மலை மேலேயே எரிஞ்சு நீ இருக்கிற இடமே தெரியாம பண்றேன் பாருன்னு ஆணவத்தோட அந்த சக்கரத்தை தூக்க முயற்சி பண்றான் ஜலந்திரன். இந்த முயற்சியில தன்னுடைய பலம் எல்லாம் வீணாகி போக வியர்வை கொட்ட கொட்ட என்ன பண்றதுன்னு புரியாம தடுமாறி நின்னுட்டு இருந்த ஜலந்திரன் மேல அந்த சக்கரத்தை எடுத்து சிவன் வீசவும் கடைசியா ஜலந்திரன் சிவபெருமானால வதம் செய்யப்படுறாரு. ஆனா ஜலந்திரனுடைய அரண்மனையில எந்த தவறும் செய்யாத இந்த பெண் இறந்து போக நான் காரணமாயிட்டேனே, என்னுடைய இந்த தவற எப்படி நான் சரி பண்ணிக்குவேன்னு பிருந்தையோட சாம்பலை கையில ஏந்தி திருமால் தன்னையே மறந்து துயரத்துல மூழ்கிட்டாரு. இவரோட நிலைமைய பார்த்த பார்வதி தேவி அந்த சாம்பல்ல இருந்து ஒரு துளசி செடிய உருவாக்கினாங்க. ஏதோ ஒரு ரூபத்துல பிருந்தைக்கு உயிர் கிடைச்சிட்டதா நினைச்சு திருமால் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறாரு. இந்த துளசி மாலைய அணிஞ்சிட்டு இருக்கும் போது நீ எந்த ஒரு துன்பமும் இல்லாம சந்தோஷமா இருப்பன்னு பார்வதி தேவி திருமாலுக்கு வரம் கொடுக்கறாங்க. இதனாலதான் இன்னைக்கும் கூட பெருமாளுக்கு பதிவிரதை பிருந்தையோடைய அம்சமான துளசி மாலைய அணிவிச்சு நாமளும் வழிபட்டுட்டு வரோம்.